ம்
பாக்க
என்னது? ஆ
பாப்பா பாக்க
ஓ, ஃபோனில் பார்க்கக்கூடாது. ஆ
பாப்பாவ பாப்பாவ
ஆ பார்க்குவியா? நீ பேடா குட்டா?
குட் குட்
ஆ குட்டா? நீ கழுவாம ஸ்கூல் போனியா? கூட கூட வாய் பேசுவ? ஏய், எது வேணும்? எது? சரி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல. கூட கூட வாய் பேசுவியா? பேசுவியா? என்ன என்ன?
பேசுவேன்.
ஆ என்ன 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 கம்முன்னு இருக்க முடியாதா?
அண்ணா அண்ணா இருக்கு முடியாது.
ஏய், இப்படிலாம் பேசக்கூடாது. ஆ பேசுவியா?
பேசுவேன்
அடி வாங்க போற. பேசுவியா அப்படி?
பேசுவேன் பேசுவேன்.
ஆ பேசுவியா? அப்போ நீ பேடு.
நானும் குட்டு. நீ பாட்டுப்போ நீ பாட்டுப்போ
ஆ நான் பேடா? நீ தான் பேடு.
நானும் குட்டுப்போ.
நீ பேடு, மோனிஸ் தான் குட்டு. ஏய் ஏய், டோன்லாம் கேட்கக்கூடாது.
கேட்பேன்.
டோன் என்ன பண்ணுவே நீ?
பாப்புவ
என்ன பாப்ப?
பாப்பு போட்டா
பாப்பா போட்டு தரணுமா? அப்படிலாம் தர முடியாது. கூட கூட பேசுவியா?
பேச மாட்டேன் பேச மாட்டேன்
ஆ பேச மாட்டியா? நிமிஷத்துக்கு நிமிஷம் அப்படியே டைவ் அடிப்பியா? ஆ நிமிஷத்துக்கு நிமிஷம் டைவ் அடிப்பியா? ஆ அடிக்க மாட்டியா?
இருக்க மாட்டேன்.
கூட கூட வாய் பேசுவ?
வா பேச மாட்டேன்.
வாய் பேச மாட்டேன் இவ்வளோ வாய் பேசுகிற. அண்ணன் எங்கே போயிட்டான்?
குளிக்க குளிக்க
ஆ நீ
என்னைக்கு
நீ இங்கே இருக்க தெரியுது. நீ ஸ்கூல் போலியா?
ப
ஏன்? ஆ போயிட்டு வந்துட்டியா? போயிட்டு வந்துட்டியா? வந்துட்டியா? அப்பா எப்படி கூப்பிடுவ?
அப்பா
அப்புறம் வேறு எப்படி கூப்பிடுவ?
புடா
அச்சோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
புடா நீ புடா நீ
ஆ ஆ
போ.
ஆ என்ன பண்ணுற? முறை முறைக்கிறியா? ம் உனக்கு தான் வலிக்கும். ஏய், திருட்டு பூனை, திருட்டு பூனை.
எல்லாரும் என்ன பண்ணுங்க? என்ன சொல்? ஆ,
பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி சொல்லுவ?
செக் பண்ணுங்க.
பாப்பா பிடிச்சா
எட்டு பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க அப்படி சொல்லணும். சொல்லு.
எட்டு பண்ணுங்க. எட்டு பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
தப்பு பண்ணுங்க.
இங்கே பாரு, மோஷிகா பிடிச்சா லைக் பண்ணுங்க சொல்லு. மோஷிகா பிடிச்சா
எட்டு பண்ணுங்க.
டாடா பாய் பட்டா.
தாத்தா பாய். தாத்தா.